அனைவருக்கும் வணக்கம். இவங்க ரெண்டு பேரும் கிணத்துக்கடவு பக்கத்துலேருந்து செடி எடுக்க வந்திருக்கிறாங்க. நம்மக்கிட்ட ஒரு நாலு வருஷமாக எடுத்துகிட்டு போவீங்களா?
ஆ இருக்குங்கண்ணா.
ஒரு நாலு வருஷமாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறாங்க. எல்லா செடியுமே வந்திருக்குது. லிச்சி வந்து அங்கே அவங்க தோப்பில் வந்திருக்குதுங்க. இப்போ போய் வீடியோ எடுத்து அனுப்புவாங்க, அதையும் சேர்த்தி போட்டு விட்டுறேன். நீங்கள் கிட்ட நின்று எடுங்க, இன்னொருத்தர் எடுக்க சொல்லுங்கள் லிச்சி மரத்துக்கிட்டன்ட்டு. அப்புறம் தான் எனக்கு கரெக்டான உயரம் தெரியுமுங்க. என்னென்ன மரம் வாங்கிட்டு போயிருக்கிறீங்க, அதெல்லாம் எப்படி வந்திருக்குதுன்னு சொல்லிடுங்க.
அண்ணா வணக்கங்க. என் பேர் வந்து பிரேம்குமாருங்க. நான் வந்து கிணத்துக்கடவு தாலுக்கா சொக்கனூர் வில்லேஜ்லேருந்து வரேங்க. மோகன்கிட்ட பார்த்தீங்கன்னா நாலு வருஷமாக செடி வாங்கிட்டு இருக்கிறேங்க. இப்போ அந்த அண்ணன் போட்ட செடி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரகம் இருக்குங்க. எல்லா செடி பலால பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ரகங்க, மாங்காயில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரகம், அப்புறம் லிச்சி, அப்புறம் ரம்பூட்டான், அவகேடோ, அந்த மாதிரி ஃபுல்லாக செடி வாங்கி அந்த லெமனுங்க, அந்த மாதிரி ஃபுல்லாக வாங்கி வச்சுக்கிறேங்க. ஒரு செடி கூட பட்டு போகலைங்க. எல்லாமே நம்ம ஹைட் இருக்குன்னு வைங்களேன். ராம் சீதா முள் சீதாலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹைட்டு போய் சீதா பழமெல்லாம் காயே காய்க்குதுங்க. நல்லா இருக்குங்க எல்லாமே.
நீங்களும் சொல்லிடுங்கண்ணா.
என் பேர் விவேகானந்தன். நம்மளும் சொக்கனூர் கிராமத்துலேருந்து தான் வந்திருக்கேங்க. நானும் ரெண்டு மூணு வருஷமாக செடி எடுத்துகிட்ருக்கேன். இந்த வறட்சியிலையும் இவர்கிட்ட எடுத்த செடி எதுவுமே பட்டு போகலைங்க. எல்லாமே நல்லா தான் வந்துட்டுருக்கு. மாங்காயில் ரெண்டு மூணு ரகம் வாங்கி வச்சுருக்கேன். அத்தி, அப்புறம் பார்த்தீங்கன்னா லிச்சி வராதுன்னு சொல்லிகிட்ருக்குறாங்கன்னு சொன்னாங்க. நானும் போன வருஷம் வெளியிருந்து நான் வாங்கி வச்சேன். இவர் நர்சரியில் வாங்கல, வெளியிருந்து வாங்கி வச்சேங்க. வாங்கும்போது நம்ம முட்டிக்கால் ஹைட் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா லிச்சி அது நம்ம ஹைட்டு வந்திருக்குதுங்க. எல்லாமே வேகமாக தான் வந்துட்டுருக்கு, ஸ்லோவாக எதுவுமே வரலைங்க.
அதாங்க, இதிலேருந்து என்னென்னா, இப்போ தான் புதுசாக ட்ரையல் பார்க்குறோமுன்னா, அதாவது வந்து இப்போ எப்படின்னா முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து இன்றைக்கி வரைக்கும் இருக்கிற விவசாய முறை இனிமேல் இருக்காதுங்கிறது என்னோடய கருத்துங்க.
சரிங்க.
ஏன்னா களை மருந்து அடிக்கிறாங்க. இப்போ நம்மளதே போய் தோப்பு வீடியோ எடுத்துகிட்டு வந்த மட்டையெல்லாம் குமிச்சு போட்டு வெயிலில் வந்தோடனே தீயை வச்சு கருக்கிறாங்க. இதெல்லாம் பண்ணிவிட்டு அந்த காலத்தில் நாங்கள் வண்டியை பூட்டிட்டு குளத்து மண்ணுக்கு போனேன் அப்படின்னு எங்கள் அப்பன் சொல்லுவார். குளத்து மண்ணுக்கு ஏன் அங்கே போகிறீங்க, இத்தனை மலிச்சிங்க எடுக்குது, குழி தோண்டி உள்ளே மூட்டு மூடியாச்சுன்னா வண்டல் ஆயிரும் இல்லைங்க.
நான் இப்போ தோப்புக்குள்ளே தீ வச்சு ஆறு வருஷம் ஆச்சுங்க. நான் அப்படியே மக்க விட்டுறேன். நம்மளுக்கு இடைஞ்சலா இருந்ததுன்னா வரப்பு மேலே தூக்கி அந்த சோகை போட்டு அப்படியே மக்கறக்கு விட்டுறேங்க. நான் தீயே வைக்கிறது இல்லைங்க தோப்புக்குள்ளே.
அதாங்க மக்கரை குப்பை தான் வந்து மல்ச்சிங்க.
ஆமாங்க.
இந்த மாதிரி
அப்போ மழை பெய்யும் போது அந்த வரப்பில் இருக்கிறது நம்மளுக்கு அப்படியே சரிஞ்சு வந்து அந்த தென்னை மரத்துக்கு வந்து சேர்ந்துக்குது, மழை அதிகமாக பெய்கிற காலத்துக்கு.
அதை எல்லாமே மல்ச்சிங் உருவாக்குங்க. சும்மா வந்து பொட்டல் காட்டு உழுது போட்டு விவசாயம் பண்ணால் அந்த காலத்துலேயும் முடியாது, எந்த காலத்துலேயும் முடியாதுங்க, இந்த காலத்துலேயும் முடியாது. அதனால் விவசாய முறை இன்னும் முப்பது வருஷத்தில் இரநூறு சதவீதம் மாறி இருக்குது இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஏன்னா நம்ம பாட்டன் பண்ண மாதிரி தாத்தன் பண்ணல, தாத்தா பண்ண மாதிரி அப்பா பண்ணல, அப்பா பண்ண மாதிரி நம்ம பண்ண முடியாது. ஏன்னா வந்து இனிமேல் களைக்கொல்லி அடித்தாவோ ரசாயன உரத்தை போட்டாவோ பூமி தாங்காது இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஒன்றும் வராதுங்க. இப்போவே தென்னை மரமெல்லாம் தொங்கி எல்லாம் குருத்து மட்டும்தான் நிற்கிது பொள்ளாச்சி போய் பார்த்தா.
அவங்கெல்லாம் வந்து அந்த மட்டை உள்ளே மக்க வச்சுருந்தாங்கன்னா வறட்சி வந்தாலும் சமாளிச்சிருக்கு இல்லைங்களா?
ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஞானப்பிரகாஷ் ஐயா சொன்ன மாதிரி தான் நானும் இப்போ நடந்துகிட்ருக்கேன்.
ம்
அவர் நீங்கள் எந்த செடி வச்சாலும் அதுக்கு போய் வேலை செய்யக்கூடாதுன்னு சொன்னார்.
ம்
இப்போ அதே மாதிரி தான் நானும் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தேன். இப்போ அது பண்ண அவர் சொன்ன மாதிரி தான் நடந்துட்டும் இருக்குது. இனிமேல் அதுதான் நடக்க போகுது. இன்னும் யாரும் செய்ய முடியறதுக்கு ஆளுகளும் இல்லை, நம்மளாலையும் இன்னும் செய்ய முடியாது.
கட்டாயமாங்க. ம்
என்ன தருதோ அதை தான் நம்ம எடுத்து சாப்பிடணும். அந்த கண்டிஷனுக்கு மாறிக்கணும்.
அதே போதும் இல்லைங்க.
போதும் போதும், அதே போதுங்க.
அதாவது வந்து நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறது அதுதான். அதாவது வந்து எல்லாத்துக்கும் ஆசை அப்படிங்கிறாங்க, பேராசைங்கிறாங்க. ஆசையும் படலாம், பேராசையும் படலாம். அதை தாண்டி வெறி கிளம்பிடுது இல்லைங்களா?
கண்டிப்பாங்க. பணவெறிங்க இப்போ இருக்கிறது.
இல்லை, அதை என்னமோ ஒரு வெறி.
அந்த பணவெறி ஆகாது.
ஆ
இது நல்லதுக்கும் அல்ல. பணவெறி, பணத்தை வச்சு மட்டும் உடம்ப தேத்த முடியாது. நம்மளும் அந்த கண்டிஷனுக்கு இருந்து மாறியாச்சுங்க.
இல்லை, உங்களுக்கெல்லாம் பல பிரச்சனை உடம்புல இருந்தது இல்லைங்க, இப்போ இல்லையே இல்லைங்க.
இருந்தது இருந்தது. இப்போ அது வந்து மூலிகையில் தான் சரியாக இருக்குது, மருந்து மாத்திரையில் அது சரியாகலை.
பழங்கள் மெயினாக, பழங்கள் மெயினாக அத்திப்பழம் இல்லைங்களா?
பழங்கள் தாங்க. ஆமாங்க ஆமாங்க. அத்திப்பழம் நல்லா இருக்குதுங்க. அத்திப்பழம் சாப்பிட்டாலே உடம்பு உடம்பு வலியிலிருந்து எல்லாமே குறையுது.
இதை நல்லா கேட்டுக்குங்க. நாங்கள் வந்து சொல்லுவாங்க வயசானவங்கெல்லாம், நாற்பது வருஷம் நான் பார்க்காதானே ஒன்றும் வேலைக்கு ஆகாதுங்க, அத்தனையும் மாற்றி ஆகணும், இல்லைன்னா இங்கே எல்லாமே போய் சேர்ந்துரு. இப்போ அண்ணங்க ரெண்டு பேரும் நல்லா கருத்தாக சொன்னாங்க. நீங்களும்
ஆனால் நான் இந்த நர்சரிக்கு வராதுக்கு முன்னாடி இருந்தே நான் அத்திப்பழம் சாப்பிட்ருக்குறேங்க.
அதாங்க அப்புறம் உடம்புக்கு
அதனால அதோட கண்டிஷன் நீங்கள் சொல்லி நம்மளுக்கு தெரியல, நமக்கு முதலே தெரியுது அத்திப்பழம் சாப்பிட்டா
அதாங்க
இல்லைங்க, நான் கடையில் வாங்குறது இந்த ஃபிக்குன்னு சொல்லி வாங்குறாங்க இல்லைங்க, அது வந்து பெரிய அத்திங்க.
இவ்வளோ. ஆ
அது வந்து ஒன்றுமே இல்லைங்க, உள்ளே வந்து விதையே இருக்காதுங்க. அந்த பூவே உள்ளே இல்லைன்னு வைங்களேன், வெறும் இது சும்மா சப்ப சக்க மாதிரி தான் இருக்குங்க அது. ஆனால் நம்ம நாட்டு அத்தியில் பார்த்தீங்கன்னா சூடாக தான் இருக்குங்க. அதை பிச்சாலே பூராமே விதையாக தான் இருக்குங்க. அது சாப்பிட்டு டேஸ்ட் செம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம கடையில் வாங்குறது சும்மா ஏதாவது சக்கரை தாங்க பாங்க பாங்க முக்கி வச்சு போட்டுறாங்க போல் தெரியுதுங்க, டேஸ்ட் இல்லைங்க.
அந்த மாதிரி அந்த கடையில் வாங்குறத்தி வேலை செய்யாதுன்னு எனக்கு ஒரு டாக்டரே சொல்லிட்டு போயிட்டாருங்க. அதனால் எல்லாமே நாட்டரகத்துக்கு மாறிக்குங்க. அது மட்டும்தான் தாக்கு பிடிக்க. அடுத்த வீடியோ ஒன்று உங்களுக்கு போடுறேன். அவர் வந்து ஆத்தூர்கிட்டேருந்து தலைவாசல்கிட்டேருந்து எடுத்து நேற்று இப்படி அனுப்பிட்டாருங்க. உன்னை இந்த கேமராவை இப்படி வச்சு செல்ஃபோன் எடுக்க சொல்லிக்கிறேன். மல்ச்சிங் உருவாக்குங்க. ஞானப்பிரகாஷ் ஐயா சொல்கிற மாதிரி தான் நம்மளாம் நீ வேலை செஞ்சு இயற்கை கூட தோற்று போயிடுவோம். அதுக்கிட்ட நம்ம வேலை வாங்க கற்றுட்டா மட்டும்தான் நம்ம தப்பிக்க முடியும். அண்ணா வந்து அவங்க தோப்பில் அந்த ஓலையோடு இருக்கிற மட்டையெல்லாம் எடுத்து குழியில் போட்டு மூடுனதுக்கப்புறம் எப்படி கேட்குதுன்னு நீங்களே சொல்லிடுங்கண்ணா.
நம்மளுக்கு வந்துங்க தென்னை பசுமை உற்பத்தியாளர் குழுவிலிருந்து வந்துங்க ஜேசிபி எட்நூறுரூவாய்க்கு ஓடிட்டு இருக்கும்போது அவங்க மானிய விலையில் மணிக்கு முந்நூறுரூவாய்க்கு ஓட்டி கொடுத்தாங்க, வரப்பு போட்டு கொடுத்தாங்க.
சரி. ம் ம் ம்
அப்போ அதில் ரெண்டு அடி ஆழத்துக்கு மேலே அவங்க குழி எடுக்க மாட்டாங்க.
ம்
அகலமும் ரெண்டு அடி அகலம் தான் எடுப்பாங்க. அந்த பெரிய பக்கெட்டி அளவுக்கு எடுத்தாங்க. அந்த குழியை வந்து சில விவசாயிகள் மூடிட்டாங்க. நான் என்ன பண்ணேன்னா அந்த குழியை மூடாமல் அந்த குழியில் விழுகிற அந்த தென்னை கழிவுகளை எல்லாம் அதுலேயே போட்டு மக்கருக்கு விட்டுட்டேங்க.
ம் ம்
இப்போ அதனால் அது எந்த வறட்சியிலையுமே மரங்க வந்து அந்த ஓரம் இருக்கிற மரம் காப்பும் குறையில, மரமும் சங்கில் காப்பு விடுற அளவுக்கு நல்ல நோவும் இல்லைங்க.
சங்கில் எந்த நோவும் வர்றதில்லை.
நோவு வெள்ளையோட தாக்கல் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டிஜே புள்ள இன்னும் ஹைப்ரிட் பிள்ளைகளாக வச்சுருக்குது, பூரா வெள்ளையே அதிகமாக இருக்குது.
இப்போ நான் அதிலிருந்து இப்போ தோப்புக்குள்ளே வந்து பெரும்பாலும் களை மருந்தும் அடிக்கிறது இல்லை, தீயும் வைக்கிறது இல்லைங்க. எல்லாம் மக்களுக்கே அதை விட்டுட்டு இருக்கிறேங்க.
நம்ம வீடியோவில் சொன்னோமில்லங்க, அந்த மாதிரி குழி எடுக்கிறீங்க, உடனே உள்ளே போட்டுடுறீங்க. இல்லைன்னா வண்டலை உருவாக்கிக்கலாமுங்க. அதே மாட்டு வண்டி பூட்டிட்டு குளத்துக்கு போகிறதும், லாரி தூக்கிட்டு பவானி சாகர் டேமு பெத்திக்குட்டைக்கு போகிறதும் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. உள்ளே எடுத்து குழியில் போட்டு மூடிட்டிங்கன்னா உள்ளே கீழே வண்டல் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் உருவாயிரும். அது நூறு வருஷத்துக்கு ஆனாலும் வண்டலாகவே தான் இருக்குமுங்க. அடுத்த தலைமுறைக்கு ஏதாவது இங்கே கொடுத்துட்டு போக முடியும். ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிங்க.
நன்றிங்க, நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பிரேம்குமாருங்க. நான் கிணத்துக்கடவு தாலுக்கா சொக்கனூர் கிராமத்துலேருந்து பேசுகிறேங்க. லிச்சி மரம் எல்லா ஏரியாத்துக்கு வரான்னு சொன்னாங்க இல்லைங்க. எங்கள் ஏரியா பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு ஒரு பதினெட்டு அடி இருபது அடி இருக்குங்க. லிச்சி மரம் ஜம்முன்னு வந்திருக்குங்க. என்னென்னா கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் என்னென்னா செவ்வரும்பு வந்துருச்சுங்க. செவ்வரும்பு வராமல் இருந்துச்சுன்னா அந்த இப்பால பூ பூத்து காய் வந்திருக்குங்க. அதை ரெக்கார்ட் பண்ணதாங்க உங்களுக்கு ஒரு வீடியோ காமிச்சிட்டு இருந்தேன். நன்றி.